Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் மனதில் இப்பொழுது என்ன ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது? யாரை நினைத்து நீ வேதனைப்படுகிறாய்? இதெல்லாம் நீ சொல்லித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் சாயப்பாவிற்கு அவசியமில்லை. உன்னை பற்றி நீ மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை நான் அறிவேன். என் குழந்தையாகிய நீங்கள் யாரிடமும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மனதில் நினைத்தாலே என்ன என்று உன் சாயப்பா நான் சொல்லிவிடுவேன். உன் வேதனையை குறைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். உங்களின் வருத்தத்தை உன் சாயப்பா நான் போக்கப் போகிறேன். நீ நினைத்தது, நீ நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு இருக்கும் காரணத்தை, உனக்கு அதில் இருக்கும் உண்மைகளை நான் தெரியப்படுத்தப் போகிறேன். இந்த நேரத்தில் உன்னை பிரிந்து வாழும் உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்றும் அவர் இதற்கு முன்னால் என்னெல்லாம் செய்து கொண்டு இருந்தார் என்று நான் சொல்லப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, என்ன கவலைகள் வேதனைகள் இருந்தாலும் நியாயமாக நடந்து கொள்ளும் உன் மனம் உன்னிடம் இருக்கும் வரை உன் சாயப்பா உன்னுடன் தான் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் உன்னுடன் இருந்து உன் வாழ்க்கையை சரி செய்ய உன்னுடன் நான் இருப்பேன். இப்பொழுது இன்று இந்த நேரம் நீ கவலைப்பட்டு கொண்டு இருப்பது உனக்கு நிரந்தரம் இல்லை. கூடிய விரைவில் இது மாற்றத்திற்கான ஒரு விஷயம்தான். இது நிரந்தரமாக உன்னுடன் இருக்கும் என்று நீ நம்பிவிடாதே. அதிசயங்களை செய்யக்கூடியவர் தான் உன் சாயப்பா. என் அதிசயம் உன் செவிகளால் கேட்டு உன் கண்களால் கண்டு இருக்கிறாய் அல்லவா? இனி சந்தேகம் வேண்டாம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்து வருவேன். உன் வாழ்க்கை எனக்கு எத்தனை முக்கியம் என்பதை நீ அனைத்தும் அடைந்த பிறகு தெரிந்து கொள்வாய். இப்பொழுது உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? உன் துணையின் மனதில் இப்பொழுது வரை, இந்த நொடி வரை நீ நிறைந்து தான் இருக்கிறாய். உன் எண்ணங்கள் அவருக்கு நிறைந்து இருக்கிறது. உன் மேல் இருக்கும் அன்பு நிறைந்து இருக்கிறது. அதை வெளிக்காட்ட தயங்கிதான் உன் துணை இப்பொழுது பார்த்தாலும் பார்க்காமல் செல்கிறார். அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்குள் நடந்த கசப்பான விஷயம் இன்னும் சில அனுபவங்களும் காயங்களும் உன் துணையின் மனதில் இருப்பதால் அதை வெளிக்காட்ட நீ தயங்குகிறாய். சற்று கால அவகாசம் நீ கொடுத்தால் அது சரியாகிவிடும். உன் வாழ்க்கை கூடிய விரைவில் சரியாகிவிடும் என்று உன் சாயப்பா நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? சற்று அவகாசம் கொடுத்தால் போதும். என் அற்புதங்களை காட்டி என் அதிசயங்களை செய்து என் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வாழ வைப்பேன்.
ஒரு பொழுதும் உன் சாய்பாபாவின் மீது நம்பிக்கையை இழந்து விடாதே. கட்டாயம் என் வார்த்தைகளை காப்பாற்றி உன் துணையோடு நான் இணைய வைப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கைத்தான் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. நீ வேண்டியது உனக்கு கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு, அனைத்தும் நன்மையில் முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.